ஏ குணா, மீன் வருது.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், ரேகா எழுந்துச்சு வீடியோ.
மீன் வருது சொல்லு.
ரேகாவுடைய கெஸ்ட் ஹவுஸ்ல இன்னைக்கு எங்களுக்கு லஞ்ச்.
சின்ன வீடு சொல்லு.
மீன் குழம்பு, இது என்ன மீன் இது சொன்னாங்க?
சரி, மீன் குழம்பு கொடுத்து.
வராது.
கெண்டை மீன். சரி,
ஓ,
வஞ்சரம்.
ஏதோ ஒரு மீன், ஆத்து கெண்டை.
போதுமா?
கெண்டை மீன் குழம்பு,
அது பிரியாணி பண்றாங்களா?
வறுவல்.
வறுவல், எறா தொக்கு, சாப்பாடு என்னது? சாதம், ரசம், எறா தொக்கு, மீன் குழம்பு, மீன் வறுவல்.
மீன் குழம்பு, மீன் வறுவல்.
ம்.
எல்லாம்
பேர் மட்டும்தான் ரேகா வீடு.
தயிர் சாதம்.
சுபா மட்டும்தான் சாப்பிட இல்ல.
ஆனா செஞ்சது ஃபுல்லா எங்க அண்ணன்.
சுபா வெறும் தயிர் சாதம் மட்டும்தான் சாப்பிடுறா.
சரி.
சுபா வந்து எங்க மாமி, அதனால அவ பாருங்க வெறும் தயிர் சாதம் சாப்பிடுறா.
நீ சாப்பிடு. என்ன எடுத்துன்னு வந்த?
ஊறுகாய் வச்சு சாப்பிட்றோம்.
ஆ, அப்புறம்
மீன் மட்டும் வை.
கடை ஊறுகாய்.
சிப்ஸ் இருக்கா பாருங்க வீட்டுல. சரி, எடுத்துக்கோங்க.
ஏய், மீனே வர மாட்டேங்குது.
ம், சாப்பிட்ருங்க. அப்புறம் போன் இந்த சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுனால தான் நாங்கள் இப்பதான் சாப்பிட்றோம். ம், சரி.
பாரு, நல்லா நீட்டு பொருளா எடுப்பா.
ஆ.
இது யாராவது அது கொஞ்சம் கம்மி பண்ணு.
சூப்பரா சமைச்சிருக்கிறாருங்க.
அவ்வளோதான்.
நிஜமாவே நாங்க தான் பிளஸ். இங்க வந்து அவர் சமைச்சு நாங்க சாப்பிட.
சூப்பரா பண்ணிருக்கோம்.
நாங்கெல்லாம் வந்து ராணி மாதிரி இங்க உட்காந்து நாங்க ஒரு வேலையும் சாப்பிட செய்யாம எங்க ஃப்ரெண்டும் எங்களோட சுத்திக்கிட்டு அவர் தான் எங்களுக்கு சூப்பரா சாப்பாடு ஆக்கி கொடுத்துருக்காரு.
குழம்பு குழம்பு வெறும் குழம்பு மாங்காய் எதுவும்.
இங்க பாருங்க, செம்ம சாப்பாடு. நாங்கெல்லாம் செம்ம ஜாலியா சாப்பிடுறோம். ரேகாவுடைய தோட்ட வீடுங்களா இது?
மெயின்டைன் பண்ணாதனால சுமாராக தான் இருக்கு வீடு.
சூப்பரா.
வீடை மெயின்டைன் பண்ண முடியல.
வேல் முருகனுக்கு.
ஓ ஓஹோ,
ஓ போடுங்க.
ஓஹோ.
இதுக்குனே அடிக்கடி கடலூர் வரலாம் போல இருக்குங்க.
வாங்க வாங்க, ஃபேமிலியோட வாங்க.
இதுக்குனே அடிக்கடி கடலூர் வரலாம்.
முதல்ல ஃபேமிலியோட ஃபேமிலி டூர் போட்டுருங்க. எல்லா இடம் சுற்றிட்டு வந்துடலாம் இல்லையா?
நீ வராத வழிக்கு பயப்படுற.
ஏய், எல்லா இடம் எல்லா கோயிலும் சுற்றிட்டு, ஏய் எல்லா கோயிலும் சுற்றிட்டு வந்துடலாம்டி. ஃபேமிலியோட வந்தீங்கன்னா எல்லா கோயிலும் சுற்றிடலாம் இல்லையா?
நாங்க சுத்தினாலே எங்க ஃபேமிலி சுத்தின மாதிரி.
பண்ருட்டி
நிறைய.
எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடலாம்.
ஏய் சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் தூங்கு, அப்புறம் எங்களை ஓட்டிட்டு போ.
ரேகா.